நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
திருச்சி மாவட்டம் பேரூர் கிராமத்தில் அறுபது குழந்தைகள் படித்து வரும் ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் மேற்கூரையில் ஒரு பகுதி பெயர்ந்து விழுந்தது. குழந்தைகள் அமர்ந்து உணவருந்தும் இடம் என்ற போதும் அப்போது அங்கு யாரும் இல்லாததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இதை கேள்விப்பட்டு அங்கு திரண்ட பெற்றோர் குழந்தைகளுடன் பள்ளி முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இன்னும் சில நாட்களில் அந்த பள்ளி இடிக்கப்படும் என தாசில்தார் தெரிவித்துள்ளார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.